நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோட டாபிக் பார்த்திங்கன்னா ஒரு ஜோதிட சூட்சுமம்னு வச்சுக்கலாம். ஜோதிடம் ஒரு செயின் லிங்க். ஜோதிடத்தில் பலன் நேரடியாகவோ மறைமுகமாகவோ நடக்கும் அப்படிங்கிறத நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். நேரடியாக அப்படிங்கும்போது பத்தாம் பாவகாதிபதி ஆட்சி உச்சம், சூரியன் பலம், ஸோ நீங்கள் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, இது நேரடியான பலன், சரியா? ஆனால் எல்லாருக்கும் அப்படி இருக்குமான்னு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஸோ தொழில் செய்யக்கூடிய அத்தனை பேர்த்துக்கும் லக்னாதிபதி, பத்தாம் பாவகாதிபதி, சூரியன் அப்படிங்கிறது நேரடியாக ஆட்சி உச்சம் அப்படின்னு இருக்காது சார். ஆக ஆனால் பலமாக இருந்தால் கண்டிப்பாக தொழில் செய்வார்கள். ஆனால் அந்த பலத்தை நேரடியாக நீங்கள் ஆட்சி உச்சமாக இருந்தால் மட்டும்தான் தொழில் செய்யணுவாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. மறைமுகமாகவும் அந்த கிரகம் பலமாகும், சரியா? அப்போ அது எப்படி அது எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்போ இதன் அடிப்படையில் ஜோதிடத்தில் சூட்சுமங்கள் ஒன்றுக்கு பின்னாடி ஒன்றுக்கு ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று அப்படின்ட்டு உள்ளே போயிட்டே இருக்கும். அதுபோல் ஒரு கிரகம் பலமா பலவீனமா, அப்போ அது பலம் ஆகுதுன்னா இதன் எந்த அடிப்படையில் பலமாகுது அப்படிங்கிற ஒரு உதாரணம் தான். அண்ட் then இது ஒரு ஜோதிடத்தில் பலன் பலனை அறிவது எப்படி அப்படிங்கிறதுக்கும், ஜோதிடத்தில் கிரகத்தினுடைய பலன் ஒன்றுக்கு நம்ம பலன் எடுக்கிறோம்னா அந்த கிரகத்தினுடைய தொடர்பு இன்னொரு கிரகத்தின் வழியாக தான் அது பலமாகுதா அகலையா அப்படின்னு ஜோதிடத்தில் ஒரு பலன் செயின் லிங்க் செயின் லிங்க் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதுவும் அதற்கான ஒரு உதாரண ஜாதகம் தான் இது, உதாரண வீடியோ தான். ஸோ அது என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பார்த்தா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ பாருங்கள், ஜாதகம் வரும். கடக லக்னம், செவ்வாய் நீச்சம், சனி, சந்திரன், ராகு, கேது, புதன், சூரியன், சுக்கிரன் மற்றும் குரு. சிம்பிள். நான் டைரக்டாக வந்துடுறேன். இந்த ஜாதகத்தில் செவ்வாய் எப்படி சார் இருக்கார் அப்படின்னா, செவ்வாய் இந்த ஜாதகத்தில் நீச்சம். சரி, செவ்வாய் நீச்சம்னா இந்த ஜாதகத்தில் என்னென்ன பலன்கள்லாம் நடக்கக்கூடாது? செவ்வாய் ஐந்தாம் பாவகாதிபதி பூர்வீகத்தில் இருக்கக்கூடாது, ஃபஸ்ட்டு பாயிண்ட். குழந்தை பாக்கியம் அடி வாங்கணும், சரியா? ஸோ குரு பலமாக நிற்கிறாரு. குரு எங்கே பலமாக நிற்கிறார்? தன் வீட்டை தானே பார்க்குறார், அவ்வளோதான். இங்கே பரிவர்த்தனை எதுவும் இல்லை. சரி, குழந்தை பாக்கியம் அப்படின்னாலும் பெண் குழந்தை தான் கொடுக்கணும். செவ்வாய் நீச்சமாயிட்டார்ல, நீர் ராசியில் பெண் ராசியில் நீச்சமாயிட்டார். ஸோ அதனால் குழந்தை பாக்கியம் தடை, தாமதம் அல்லது பெண் குழந்தை அதுவும் இல்லை. அண்ட் then உடல் ஆரோக்கியம் பெருசாக இருக்கக்கூடாது, சரியா? அதே நேரத்தில் செவ்வாய் பலவீனமாச்சுன்னா சகோதரர்களுடைய இணக்கம் குறைஞ்சிடணும், அதுவும் இருக்கக்கூடாது. சொத்து தகராறுகள், செவ்வாய் பலவீனமாயிடுச்சுன்னா சொத்து தகராறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனையாக இருக்கணும். இவ்வளவும் இங்கே செவ்வாய் பலவீனமாக இருக்கிறதுனால இவர் அனுபவிக்கணும். இதானே ஜாதகத்தை பார்த்தோன்னு சொல்கிறது. ஜாதகத்தை பார்த்தோன்னு பலன் சொல்லணும்னா எங்கெல்லாம் இடிக்குதுன்னு இப்போ பாருங்கள். இந்த ஜாதகத்தை வச்சு உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். இங்கே செவ்வாய் நீச்சமாயிடுச்சுன்னா இப்போ நான் சொன்ன பலன்கள் அப்படியே நடக்கணும். ஆனால் நல்லா பாருங்கள், ஜோதிடம் ஒரு செயின் லிங்க், தொடர்பு தொடர்பு சங்கிலி போன்றது. ஒரு கிரகத்தினுடைய பலன் அதனுடைய பலம் இன்னொரு கிரகத்தை சார்ந்து தான் இருக்கும், செயல்படும். இப்போ செவ்வாய் நீச்சம், இந்த இடத்தில் செவ்வாய் நான் நீச்ச பங்கம்னு சொல்கிறேன். எப்படி அப்படின்னா, சூரியனும் சந்திரனும் சந்திர கே கேந்திரத்தில் நிற்கிறாங்க. சரிங்களா? நல்லா பாருங்க, சூரியன் சந்திரன் தனக்குத்தானே கேந்திரத்தில் நிற்கிறாங்க. சந்திரன் வளர்பிறை சந்திரன். ஆக சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் சந்திரன் ஃபிஃப்டி பர்சன்ட் பலமாக இருக்குன்னு அர்த்தம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? சந்திரன் பலமாக பலமாக சந்திரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கிரகமும் பலமாகும். ஓகேவா? ஸோ சந்திரன் வளர்பிறை சந்திரன் அவருடைய நட்பு வீட்டில் அமர்ந்து நிற்கிது, அம்சத்தில் ஆட்சியாகுது கடகராசியில். ஸோ இவ்வளோ பலம் ஆகும் பட்சத்தில் சந்திரன் ஃபிஃப்டி பர்சன்ட் பலம். ஆக இப்போ நம்ம ஒரு விதி சொல்கிறோம்ல, ஜோதிடத்தில் ஒரு விதி தான் சொல்லுவாங்க. அந்த விதிக்கு முன்ன பின்ன ப்ளஸ் ஆர் மைனஸ் இப்படின்னு நம்ம தான் எடுத்துக்கணும். அதை ஒரு கிரகம் நின்ற வீட்டின் அதிபதி ஆட்சி உச்சமாக இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நீச்ச கிரகம் நீச்ச பங்கமாகி ராஜயோகம் அடையும். இவ்வளோதான் விதி. சரிங்களா? இந்த ஒரு விதியை நம்ம அப்படியே அந்த நேர் ரூட்டில் மட்டும் அதை மட்டும் வச்சுக்கக்கூடாது. ஒரு கிரகம் நின்ற நீச்சம் நீச்சமான கிரகம் நின்ற வீட்டின் அதிபதி ஆட்சி உச்சம் ஆனாதான் நீச்சபங்க ராஜயோகம். எனக்கு நீச்சபங்க ராஜயோகம்லாம் வேணாம், நீச்ச பங்கமானாலே போதும். இங்கே நீச்ச பங்கம் ஆகிறதுக்கு அந்த நீச்சம் நின்ற கிரகம், நீச்சமான கிரகம் நின்ற வீட்டின் அதிபதி பலமானாலே போதும், ஓரளவுக்கு பலமானாலே போதும். அதற்கு ஏற்றாற் போல அந்த நீச்சமான கிரகம் நீச்ச பங்கமாகும். இங்கே சந்திரன் பலம் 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 நல்லா புரிஞ்சுங்க. சனியோட சேர்ந்துருச்சுன்னு நினைக்காதீங்க. ச சனி ஒரு டிகிரி கூட கிடையாது, ஜீரோ பாயிண்ட் இருபத்தி ஒன்பது. சந்திரன் பன்னெண்டு டிகிரி. ஓகேவா? ஸோ அதனால் விலகல் நிறையா இருக்குது. அம்சத்துலேயும் உங்களுக்கு கடகராசியில் நிற்கிறார் ஆட்சி பெற்ற சந்திரன். ஸோ அதனால் சந்திரன் பலமாக பலமாக சந்திரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்ச பங்கமாகிறார். சாரி, நீச்சமாக பங்கமானதுனால என்னென்ன நடந்திருக்கு பாருங்க. இவருக்கு செவ்வாய் பலமாகும் பட்சத்தில் ஆண் வாரிசை கொடுத்துருக்குது. ஃபஸ்ட்டு பாயிண்டே பாருங்க, பூர்வீகத்தில் இவருக்கு நல்ல பேரு புகழ். ஏன் ஐந்தாம் பாவகாதிபதி லக்னத்தோடு தொடர்பு இருந்துச்சுன்னா புகழை கொடுக்கணும். பூர்வீகத்தின் வழியாக பூர்வீகத்தில் இவருக்கு நல்ல பேர் கிடைக்கணும், கொடுத்துருக்கு. ஓகேவா? அதே போல் உடன் பிறந்தர்கள் சகோதர சகோதரிகளிடையே நல்ல இணக்கம் உண்டு. செவ்வாய் லக்னத்தில் உட்காந்து நிற்கிது, சுபகிரகம் சுபத்துவமாக நிற்கும் போது என்னது, இவங்க மேலே ரொம்ப அட்டாச்சாக இருப்பாங்க, கொடுத்துருக்குது. ஓகேவா? ஸோ இந்த ஒரு மூணு பாயிண்ட்டு. அண்ட் then உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குது, ரத்தம் பலமாக நிற்கிது, சூடாக நிற்கிது. ஸோ உடல் ஆரோக்கியம் மெயின்டைன் பண்ணுறார் செவ்வாய் பலமாக நிற்கிறதுனால. அப்போ மேலோட்டமாக பார்த்தா செவ்வாய் பலவீனம், நீச்சம்.
ஆண் வாரிசு கொடுத்துருக்கிறத எப்படி கொடுத்துச்சு? அப்படிலாம் இல்லை சார், அஞ்சாம் இடத்த சூரியனும் சுக்கிரனும் பார்க்குது, அதனால் அப்படி கிடையாது. இந்த இடத்தில் சந்திரன் இன்னொரு பாயிண்ட் இப்படியும் எடுத்துக்கலாம். எப்படி? சந்திரன் சூரியனுக்கு கேந்திரத்தில் நிற்கிது, அந்த ஒரு பாயிண்ட். அண்ட் then சூரியன் பலமாக பலமாக சந்திரனும் இன்னும் பலமாகும். எப்படி? இங்கே சூரியன் பலமாகுதா? எஸ், சூரியன் நின்ற வீட்டின் அதிபதி சுக்கிரன் ஆட்சி, அப்போ சூரியன் பலம். சூரியன் பலமாகும் பட்சத்தில் சூரியன் வீட்டில் நிற்கக்கூடிய கிரகம் சந்திரனும் சனியும் பலம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ இன்னும் எஃபர்ட் இன்னும் பலமாயிடுதுன்னு அர்த்தம். அப்படி பலமான சந்திரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நீச்சமான கிரகம் பலமாகுது. ஜோதிடம் செயின் லிங்கா இல்லையா? நான் இப்போ செவ்வாய் பற்றி தான் பேசினேன், எதுக்கு நான் சூரியனை பற்றி பேசுகிறேன்? சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் மறைமுகமாக ஒரு தொடர்பு உண்டு. இப்படி தான் பலன் நடக்கும் ஜோதிடத்தில். இவ்வளோ இப்படி ஒரு காம்ப்ளிகேட்டடான இந்த ஒரு விஷயத்த இது மாதிரி எத்தனையோ லட்ச காம்பினேஷன்ஸில் காம்பினேஷன்ஸில் உங்களுக்கு தொடர்புகள் மூலமாக பலம் பலவீனம் பலம் பலவீனம்னு வரும். எல்லாத்தையும் நோட்டில் புக்கில் எழுதி கொடுக்க மாட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஜோதிடத்தை அனுபவிக்கணும். அப்படியே ஆராய்ச்சி பண்ண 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 ஏன் எதுக்குன்னு வரும்போது அதனுடைய உள்ளே இருக்கக்கூடிய சூட்சுமம் புரியும். ஸோ அந்த அடிப்படையில் தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதற்கான ஒரு உதாரண ஜாதகம் தான் இது. ஈஸியாக உங்களுக்கு புரியும். ஸோ அதனால் அவங்க ஜாதகத்தில் ஒரு கிரகம் பலவீனமாக போயிடுச்சு, பயப்பட வேண்டாம். அவர் என்ன நட்சத்திரத்தில் அமர்ந்து நிற்கிறார், அவர் எந்த வீட்டில் உட்கார்ந்து நிற்கிறார், எந்த கிரகம் பார்க்குது, அவர் நின்ற வீட்டின் அதிபதி உண்மையிலேயே பலமாக நிற்குதா பலவீனமாக நிற்குதா, திக்பலமாக நிற்குதா, வளர்பிறையாக நிற்கிறாரா, எந்த கிரகத்தோட தொடர்பு நிற்குது, இவ்வளோத்தெல்லாம் கன்சிடர் பண்ணதுக்கு அப்புறம் தான் சார் அது பலமாக பலவீனமாக. அந்த பலம்னு பலவீனம்னு நினச்சிட்டோம்னா அந்த பர்சன்டேஜஸ், இப்போ நான் எப்பயும் சொல்கிறேன், ஜீரோலேருந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் எத்தனை பர்சன்டேஜஸில் இருக்குது, அதன் அடிப்படையின் மூலமாக அவருக்கு அந்த பலன் நடக்க போகுது, அது பாசிட்டிவோ நெகட்டிவோ. இப்படி தான் சார் ஜோதிடத்தில் ஒவ்வொரு பலனும் நடந்துக்கிட்டு இருக்குது. அதற்கான ஒரு உதாரண ஜாதகம் தான் இது. ஸோ நேயர்களுக்காக ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரைட். ஸோ இது போன்ற வீடியோக்கள் நம்ம சேனலில் நிறையா இருக்குது. ஸோ பார்க்கும் புது நேயர்கள் யாராவது இருக்கிறீங்க அப்படின்னா ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.